இந்த வீடியோ இப்ப நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பழத்தை உங்களால சாப்பிடாம இருக்க முடியாது. உடல் வலிமை, தேகம் அழகு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா டெய்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூனாவது வந்து இந்த பழத்தை சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் வந்து உங்களுடைய உடல் வலிமை அப்படிங்கிறது அதிகரிக்கும், உங்களுடைய முகம் அப்படிங்கிறது பொலிவு பெறும். விநாயகர் சதுர்த்தி, அதே மாதிரி ஆயுத பூஜை அப்படிங்கிற பண்டிகை காலங்கள்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த பழத்தை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இந்த பழத்துல இருக்கக்கூடிய நன்மை தீமைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. விளாம்பழம் அப்படின்னு எதற்கு பேர் வந்துச்சு உங்களுக்கு தெரியுமா? சிலர் வந்து இதற்கு ஆன்சர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மரத்தோடைய பேர் வந்து விழா அப்படின்னு இருக்கு, அதனால வந்து விளாம்பழம் அப்படின்னு பேர் வந்திருக்குன்னு சொல்றாங்க. மேலும் சிலர் வந்து விலா எலும்பு வந்து வலுப்பெறும் அளவுல வந்து calcium சத்துக்கள் இந்த பழத்துல இருக்கு, அதனால இந்த பழத்துக்கு விளாம்பழம்னு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த காலத்துல அகத்தியர் விளாம்பழத்தை பழத்திலேயே முதன்மையான பழம் அப்படின்னு கருதி இருக்காரு. அதனாலதான் இந்த பழத்தை பற்றியும் சில குறிப்புகளை வந்து அவருடைய சித்த மருத்துவ குறிப்புல வந்து எழுதி வச்சிருக்காரு. குறிப்பாக விளாம்பழம் அப்படிங்கிறது பெரோனியா எலபண்டம் என்ற தாவர குடும்பத்தை சேர்ந்தது. இதன் தாயகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் சில பகுதிகள், India, Ilangai, Pakistan, Taiwan, Myanmar போன்ற பகுதிகளில் இது செழித்து வந்து வளருது. முக்கியமா இந்த பழம் சத்தான ஒரு பழம் மட்டும் இல்லாம மருத்துவ குணமும் நிறைந்த ஒரு பழமா வந்து காணப்படுது. இதற்கு ஆங்கிலத்துல wood apple, elephant apple, monkey fruit, curd fruit அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த பழத்துல vitamin C, thiamine, beta carotene, vitamin A போன்ற சத்துக்கள் எல்லாமே இருக்கு. குறிப்பாக நூறு கிராம் விளாம்பழத்துல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களின் அளவை இப்ப நீங்க பாக்குறீங்க. இந்த சைட்ல தெரியக்கூட இந்த பாக்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பாருங்க. இதுல அதிகப்படியான பாஸ்பரஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி நார்ச்சத்து அதிகமா இருக்கு. calcium அப்படிங்கிறது எண்பத்தஞ்சு மில்லிகிராம் வந்து இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சத்துக்கள் இருப்பதனால தான் இந்த பழத்தை வந்து ஒரு முதன்மையான பழமா வந்து சொல்றாங்க. இதை நீங்க சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லா வந்து அந்த பழத்தை வந்து கழுவிட்டு நடுவுல இருக்கக்கூடிய அந்த சதை பகுதியை விதையோட அப்படியே வந்து நீங்க எடுக்கணும். எடுத்துட்டு அதுல கொஞ்சம் அளவு வந்து இனிப்பு சேர்த்துட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே வந்து சுவையா இருக்கும். இந்த சதை பகுதியை நீங்க எடுத்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஒரு துவர்ப்பு சுவையுடன் இருக்கும். அது மட்டும் இல்லாம சிறிதளவு புளிப்பு தன்மையும் இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் பாத்தீங்கன்னா இந்த விளாம்பழம். இந்த விளாம்பழம் அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் மட்டுமல்ல விலங்குகளும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம். அதனாலதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கும் பொழுது வந்து இந்த பழத்துக்கு எலிஃபென்ட் ஆப்பிள், மங்கி fruit அப்படின்னா வந்து பேர் வச்சிருப்பாங்க. இது எல்லாமே வந்து இந்த காடுகள்ல விளையக்கூடிய முக்கியமான ஒரு பழம், விலங்குகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் வந்து இந்த பழம். விழா மரம் அப்படிங்கிறது வந்து காடுகளையும் தோட்டங்களையும் கோயில்களையும் வந்து நிறைய இடங்கள்ல வளர்க்கப்படுது. விளாம்பழம் ஓடுகளை எடுத்து வந்து சில பேர் கைவினை பொருட்களையும் வந்து செய்யறாங்க. அது வந்து கரெக்டா ரவுண்டா ஒரு ஷேப்பா இருக்கிறதுனால வந்து இது வந்து கைவினை பொருட்கள் செய்ய வந்து பயன்படுது. முக்கியமா இந்த பழத்துடைய மருத்துவ குணங்களை பார்க்கும் பொழுது வாதம், பித்தம் போன்ற உடல்நல பிரச்சனைகளை தீர்த்து வைக்குது. மாதவிடாய் பிரச்சனைகள், கருப்பை புற்றுநோய் போன்ற பிரச்சனைக்கு சிகிச்சை அளிப்பதற்காக ஆராய்ச்சியும் வந்து பண்ணிக்கிட்டு வராங்க.
ஒருத்தவங்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தினமும் ஒரு விளாம்பழம் வந்து சாப்பிட்டாலே போதும், நினைவாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி வந்து சாப்பிடும் பொழுது விளாம்பழத்துடன் வந்து கொஞ்சம் வெல்லம் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து நரம்பு தளர்ச்சி அப்படிங்கிறது குணமாகும் அப்படின்னு சொல்றாங்க. அத்துடன் வந்து தலைவலி போன்ற நரம்பு பிரச்சனைகள்ல இருந்தும் வந்து சிறப்பா வந்து தீர்வு காண இந்த விளாம்பழம் வந்து உதவுது. எலும்புகள் வளர்ச்சி பெற வந்து ஒரு சூப்பரான ஒரு உணவுப் பொருளா வந்து இது இருக்கு. விளாம்பழத்தில் வைட்டமின் பி டூ அப்படிங்கிறது இருக்கு, அதே மாதிரி calcium அப்படிங்கிறது இருக்கு. எனவே இதை நீங்க வந்து சாப்பிடும் பொழுது பற்களையும் எலும்புகளையும் வலுப்படுத்துது. முக்கியமா வந்து விளாம்பழம் தொடர்ந்து சாப்பிடுறதுனால வந்து ஆஸ்டியோபெரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலும்பை உடைக்கக்கூடிய ஒரு நோயில இருந்து உங்களை வந்து தற்காக்குது. இதனால வந்து உங்க எலும்புகள் பாத்தீங்கன்னா பாதுகாத்துக் கொள்ளலாம். நெக்ஸ்ட் வந்து விக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து இது வந்து நீக்குது. அடிக்கடி உங்களுக்கு விக்கல் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பா அந்த விளாம்பழத்தை உப்பு மற்றும் புளி சேர்த்து ஒரு சட்னி செய்து வந்து தோசையுடன் அல்லது வந்து வேற ஏதாவது இட்லியுடன் நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு பாத்தீங்கன்னா இது கொடுக்குது. மார்பக புற்றுநோயை குணப்படுத்தவும் இது வந்து உதவுவதா சொல்றாங்க. கருப்பை புற்றுநோயையும் குணப்படுத்த இந்த விளாம்பழம் வந்து உதவுது. இதை வந்து நீங்க உட்கொள்ளும் பொழுது வந்து இந்த பழத்துடன் வந்து தேன், சீரகம் மற்றும் ஏலக்காய் சேர்த்து வந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல தீர்வா உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி முகத்துல இருக்கக்கூடிய சரும பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்குது. முகத்தை வந்து ஒரு பொலிவுடன் வைத்துக் கொள்ள உதவுது. கருவிழிகளை வந்து போக்க உதவுது. முகம் வந்து அங்கங்க சிகப்பா இருந்துச்சு அப்படின்னா வந்து அதையும் வந்து போக்க உதவுவதா வந்து சொல்றாங்க. இதுல நிறைய பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பண்பு அப்படிங்கிறது இருக்கு. அதனாலதான் இதை வந்து ஒரு முதன்மையான ஒரு பழமா வந்து சொல்லியிருக்காங்க. இது ஏன் அடிக்கடி நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பழத்துல இருந்து நிறைய வந்து மருந்துகள் வந்து தயாரிக்கிறாங்க. மொத்தமா வந்து காடுகள்லையும் தோட்டங்களையும் விளையக்கூடிய இந்த பழங்கள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுது. அதே மாதிரி வந்து மருந்து கம்பெனிக்கு வந்து வித்துடுறாங்க. இதனால வந்து நமக்கு ஈஸியா வந்து கிடைக்கிறது இல்லை. அப்பப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் வரும் பொழுது, ஒரு திருவிழாக்கள் வரும்பொழுது மட்டுமே வந்து மார்க்கெட்ல நம்மளால வந்து இதை வந்து பார்க்க முடியுது. பெரும்பாலான பழங்கள் பாத்தீங்கன்னா நமக்கு எதுக்கு ஈஸியா கிடைக்கிறது இல்லைன்னா அதை வச்சு வந்து மருந்துகள் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நமக்கு வந்து ஈஸியா வந்து கிடைக்கிறது இல்லை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாருங்க. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து தெரியும் இந்த பழத்துல எந்த அளவுக்கு வந்து சத்து இருக்கு, ஏன் நமக்கு இது ஈஸியா கிடைக்கல அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக இந்த விளாம்பழம் அப்படிங்கிறது யார் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போதான் உங்களால வந்து கரெக்டான ஒரு டிசிஷன் அப்படிங்கிறது எடுக்க முடியும். தவறான நேரத்துல இந்த பழத்தை நம்ம சாப்பிடும் பொழுது வந்து நமக்கு கண்டிப்பா உடல் உபாதை வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சீதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோல்டு இருக்கக்கூடியவங்க இந்த விளாம்பழத்தை தவிர்ப்பது வந்து நல்லது. நெக்ஸ்ட் வந்து சில பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல இதை சாப்பிடாம இருப்பது வந்து நல்லது. இது ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த கூடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மற்ற நேரங்கள்ல வந்து விளாம்பழத்தை வந்து சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த பழத்தை அதிகமா வந்து சாப்பிடக்கூடாது, லிமிட்டா தான் சாப்பிடணும்.
ரத்தம் வந்து சுரக்கும் தன்மையை வந்து சிக்கலாக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிகமா சாப்பிடும் பொழுது அதிகமா சாப்பிடும் பொழுது இதுல இருக்கக்கூடிய புளிப்பு தன்மை அப்படிங்கிறது அல்சரை வரவழைக்க ஒரு வாய்ப்பா வந்து அமையும். அதை வந்து பார்த்துக்கோங்க. குழந்தைகள் சாப்பிடுறாங்கன்னா அந்த விதையை வந்து எடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த சதை பகுதியை மட்டும் குழந்தைகளுக்கு வந்து கொடுங்க. சின்ன குழந்தைங்க சாப்பிடுறாங்கன்னா இந்த விஷயத்தை கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமா ஒரு பத்து வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது சாப்பிடலாமா இல்லையா அப்படிங்கிற டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் போய் நீங்க வந்து சாப்பிட கொடுக்கலாம். பொதுவாக வந்து பித்தம் சமநிலையுடன் உள்ளவர்கள், சர்க்கரை நோய் அப்படிங்கிறவங்க இருக்கக்கூடியவங்க இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்றாங்க. ஒட்டுமொத்தமாக விளாம்பழத்தை பார்க்கும் பொழுது ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பழமா தான் இருக்கு. இந்த விளாம்பழத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய முக்கியமான மருந்து பொருட்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆன்டி இன்ஃபிளமேட்டரி ட்ரக்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஆன்டி கேன்சர் ஏஜென்ட்ஸ், புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகளும் தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆன்டி மைக்ரோபியல்ஸ் ஃபார்முலேஷன்ஸ் சொல்லக்கூடிய இந்த மருந்துகளும் வந்து தயாரிக்கிறாங்க. விளாம்பழத்தை அதிகம் சாப்பிடுவதால் ஏற்படும் விளைவுகளை வந்து இப்போ நீங்க டீட்டெயில்டா வந்து பார்க்க போறீங்க. ஒருவேளை வந்து நீங்க அதிகமா விளாம்பழத்தை சாப்பிடும் பொழுது அது வயிற்றுப்போக்கு, வயிற்று வீக்கம், பசியேற்றம் போன்ற பிரச்சனையை வந்து ஏற்படுத்தலாம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வந்து இதுல புளிப்பு தன்மை அப்படிங்கிறது இருக்கு. நீங்க அதிகமா சாப்பிடும் பொழுது உங்களுக்கு அல்சர் வரவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சிலருக்கு வயிற்று எரிச்சல் மற்றும் வாயில வந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிக அளவுல சாப்பிடும் பொழுது பித்தம் அதிகரித்து தலை சுற்ற வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தலைவலி வரவும் வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு உடம்பு வந்து திடீர்னு வேர்க்கவும் ஆரம்பிச்சிடும். அந்த அளவுல வந்து இது பவர்ஃபுல்லான ஒரு பழம். சிலர் இதுல உள்ள சத்துக்கள் மற்றும் ஏற்ற உணவுகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது வந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே வந்து ஒரு தவறான, அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஒரு பொருளையும் இன்னொரு பொருளையும் ஒரே நேரத்துல சாப்பிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப மீன் சாப்பிட்றீங்கன்னா அதோட சேர்த்து பாத்தீங்கன்னா மில்க் வந்து சாப்பிடக்கூடாது. இது ரெண்டுமே சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து அலர்ஜி ஏற்படுது. அதே மாதிரிதான் இந்த பொருளை சாப்பிடும் பொழுதும் ஒரு சில பொருட்களை வந்து நீங்க சேர்த்து சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்றீங்கனாலும் உடல் அலர்ஜி இல்லை வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. உடல் உபாதைகள், அதே மாதிரி வந்து தோல் வறட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால விளாம்பழத்தை சாப்பிடுறீங்க அப்படின்னா வந்து நீங்க ஒண்ணுல இருந்து ரெண்டு உருண்டை, அதாவது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி வந்து டெய்லி வந்து எடுத்துக்கலாம். மொத்தமா அதிகமா வந்து சாப்பிடாம இருப்பது உங்களுக்கு வந்து நல்லது. உடல் நலத்திற்கு மிகவும் ஏற்ற ஒரு பழம் தான் வந்து இந்த vilampalam. இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க தயவு செய்து நீங்க மார்க்கெட்ல இதை பாக்குறீங்கன்னா நீங்க வாங்கிட்டு போயிட்டு தாராளமாக யூஸ் பண்ணுங்க. ஆனா நான் சொன்ன இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடியவங்களா சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு மாத்திரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க கேட்டுட்டு நீங்க வந்து சாப்பிடலாம். ஏன்னா இதுல சொல்லக்கூடிய விஷயங்கள் பாருங்க. இதுல வந்து பொட்டாசியம், வைட்டமின் சி, calcium, இரும்பு சத்து, பாஸ்பரஸ் இது எல்லாமே இருக்கு. ஒருவேளை நீங்க வந்து பொட்டாசியம் இருக்கக்கூடிய நீங்க மாத்திரை எடுக்கிறீங்க அப்படின்னா வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுல அறுநூறு எம்ஜி சொல்லக்கூடிய மில்லிகிராம் சொல்லக்கூடிய அளவுல வந்து இது இருக்கு. அதனால வந்து பொட்டாசியம் சம்பந்தமான மாத்திரைகளை எடுக்கக்கூடியவங்க யோசிச்சு சாப்பிடணும், டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடணும். calcium அதே மாதிரி அதிகமாக இருக்கக்கூடிய மாத்திரைகள், வைட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய மாத்திரைகள், இரும்பு சத்து நீங்க அதை கவலைப்படாதீங்க, அது கம்மியாக தான் இருக்கு. பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய அந்த மாத்திரைகள் நீங்க சாப்பிடும் பொழுது நீங்க டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு சாப்பிடணும். அதை தவிர்த்து இருக்கக்கூடியவங்க வந்து இந்த பழத்தை வந்து சொன்ன மாதிரி வந்து யூஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். டீட்டெயில் வந்து செக் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து படிச்சு பார்த்துக்கோங்க. இவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோல பாய்.